பாங்கான பூங்காவில் ஆ ஆ ஆ
பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி, பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி, மாங்குயில் இசை பாடு, மாங்குயில் இசை பாடு, மாமையில் களித்தாட, மாங்குயில் இசை பாட, மாமையில் களித்தாட, ஓங்கார நாதம் இது.
மாங்குயில் இசை பாட மாமையில் கலைந்தாட, மாங்குயில் இசை பாட மாமையில் கலைந்தாட ஓம்கார நாதமிது.
ஆங்காரம் தன்னை மாற்றி அன்பொரு சிலம்பாக ஓங்கார நாதம் கிடும் உயர்ந்தவர் தளமாக.
அங்காரம் தனை மாட்டி அன்புடன் இசை கூட்டி ஓம்காரநாதம் என்னும் உயர்ந்தரும் தளமாக.
தேமாகனே பொழியோ,
ஆ
தீமாகனே பொழியோ, திந்தமிழ் சுவையாக, தீமாகனே பொழியும் தேடமிழ் சுவையாக, சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தருமிசையில், சேது ராமதாசன் கூறும் திருவருள் தருமிசையில் ஓங்கார நாதம் இது.
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தசை இசையில், சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் ஓம்கார நாதமிது,
சிந்தை மகிழ்ந்திடுவோம், என் சிந்தை மகிழ்ந்திடுவோம், சுந்தரம் கொண்டனே வேண்டமிக சிந்தை மகிழ்ந்திடுவோம், என் சிந்தை மகிழ்ந்திடுவோம், சுந்தரம் கொண்டனே வேண்டமிக சுந்தரம் கொண்டனே வேண்டமிக சுந்தரம் கொண்டனே வேண்டமிக ஓங்கார நாதம் இது.
நாதமிது.
கேட்டு திக்கும் திண்டமிழ் பாடினாள் களித்தாட, கேட்டு திக்கும் திண்டமிழ் பாடினாள் களித்தாட, கேட்டு திக்கும் திண்டமிழ் பாடினாள் தத்தை களித்தாட ஓங்காரே
நாதமிது.
நான் மருகே செப்பிடும் பார்கிரி முனியாள் திக்கும் கலைதனை நான் மருகே செப்பிடும் பார்கிரி முனியாள் திக்கும் கலைதனை மனம் பொருளிலே அருள் பெற ஒரு வனம் பொருளிலே அருள் பெற ஒரு வனம் பொருளிலே அருள் பெற ஒரு ஓங்காரே.
நாதமிது.
தேன்பா கணிதமுள்ள அருள்பா அடிதயமுள்ள குரல்பா அறத்துப்பா தமத்துப்பா உரைத்த கருத்தில் தேன்பா கணிதமுள்ள அருள்பா அடிதயமுள்ள குரல்பா அறத்துப்பா தமத்துப்பா உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் ஓங்காரே.
நாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தக தளத்தில் தக மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்த்த நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மனத்தில் உதித்த குணத்தை வளர்த்த நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் புவி போற்றும் ஞானம் மீண்டும் மகிழ சேது ராமதாசர்கள் ததும் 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 ததும்
ஓங்காரே நாதமிது. ஓங்காரே நாதமிது, ஓங்காரே நாதமிது, ஓங்காரே நாதமிது.
அள்ளல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம். நல்ல குணமதைய மாவரணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுது எந்த ஒரு காரியத்தையும் வேலையையும் சாமியும் கும்பிடும்போது துவங்கும்போது விநாயகரை கும்பிடணும் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய ஒரு முறை, நம்முடைய ஆன்மீகத்திலே. இந்த முறையிலே அதிகமாக ராமாயணம் நடந்தது எங்கே அப்படின்னா, அயோத்தியிலிருந்து வனவாசம் புறப்பட்டு ராமரும் சீதை லட்சுமணன் மூவரும் வரும்போது அதிகமாக நடந்தது எங்கே அப்படின்னா நம்முடைய பகுதியில் தான். அப்போ சீதையை வந்து ராவணன் கவர்ந்து சென்று விட்டார், அந்த அம்மா இலங்கையில் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை ராமர் வந்து தெரிஞ்சுக்கிறார். யார் மூலமாக? சம்பாதியும் சடாயு என்று சொல்லக்கூடிய சகோதரர் மூலமாக ராமர் தெரிந்து கொள்கிறார். அப்படி தெரிந்து கொண்ட பிறகு செல்லணும். எப்படி இலங்கைக்கு செல்லணும்? இலங்கை செல்லணும். அதான் சொன்னேனே, எந்த காரியத்தை கும்பிட்றது துவங்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிடணும் அப்படின்றதுக்குனால நம்ம உப்பூரில் இருக்கக்கூடிய வெயிலுகுந்த விநாயகர், அந்த விநாயகரை தான் முத முதல்ல ராமர் கும்பிட்டுட்டு சீதையம்மாவை தேட இலங்கைக்கு செல்ல ஆரம்பித்த இடம் அங்கே வெயிலுகந்த விநாயகரை வணங்கி விட்டு அதன் பிறகு எங்கே கும்பிட்றாரு அப்படின்னா நவகிரகத்தை கும்பிடணும். அப்போ நவகிரகங்களை வணங்கி விட்டு தான் அடுத்த வேலையை தொடங்கணும். அப்போ நவகிரகங்களை முதல் முதலில் ராமர் எங்கே வணங்கிறார் அப்படின்னா, நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம் அப்படின்ற இடத்துல தான் நவகிரகத்தை ராமர் வழிபட்டார். இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீதா தேவி அம்மா வந்து நகைகள்லாம் போட்டிருந்தாங்க. ஏன்னா அயோத்தியிலிருந்து ராமரோடு லட்சுமணனோடு சீதை கிளம்பி வரும்போது எந்த ஒரு ஆடை ஆபரணமும் அவங்க போட்டுட்டு வந்ததா ராமாயணம் சொல்லலை. ஏன்னா அங்கேருந்து அவங்க கிளம்பி வரும்போது எப்படி வர்றாங்க, மரவுரி தரித்து எந்த ஒரு அலங்கார பொருட்களுமே இல்லாமல் சாமியார் குலத்தில் தான் வந்தாங்க. ஆனால் வந்த சீதைக்கு அத்திரி முனிவருடைய மனைவியான அனுசுயா தேவி ஆகப்பட்டவ அவங்க வீட்டில இருந்து கொண்டு வந்த, அவங்க ஒரு பெரிய அரசருடைய மகள், அதனால் அவங்க கொண்டு வந்த நகைகளை பூரா தான் ஒரு முனிவருடைய மகள், அதனால் மனைவி அரசனுடைய மகளாக இருந்தாலும் ஒரு முனிவருடைய மனைவி, அதனால் இந்த ஆடை அணிகளெல்லாம் எனக்கு தேவையில்லைம்மா, என்னுடைய மகள் மாதிரி, அதனால் நீ போட்டுக்க அப்படின்னு சீதாதேவிக்கான வந்து போட்டு விட்டதாகவும், அதை வந்து சீதையம்மா வந்து ராவணன் கடத்தி செல்லும் போது அடையாளத்திற்காக ராமருக்கு ஒவ்வொரு இடத்துலையா போட்டுட்டு போனதாகவும், இறுதியாக அந்த அம்மாவினுடைய ஆடை பகுதியினுடைய தலப்பாகை கிழித்து மீதி இருந்த நகைகளை பூரா சுற்றி ஒரு பொட்டணமாக போட்டுட்டு போனாங்க. அதனால தான் சீதா தேவி நகை பொட்டினம் போட்ட இடம், அதனால் அதை தேவி பொட்டினம்னு சொன்னாங்க. இன்னைக்கு தேவி பட்டினம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கதையே இல்லைன்றாங்க. இதனால தான் தேவிப்பட்டினம் வந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. ஆனால் இதனால் இல்லை. மகிஷாசுரன் அப்படின்னு ஒரு அசுரை இருந்தான். அந்த அசுரனை அழிப்பதற்காக தேவி உமையவள் பார்வதி எத்தனையோ இடத்துல அந்த அம்மாவுக்கு பயந்து ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஒரு பின்னால தான் இறப்பு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டவன் வரோம். அப்ப இறுதியாக தேவிப்பட்டினத்தில் இருந்த சங்கு தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தத்திலே ஒளிந்து கொள்கிறான். கண்டுபிடிக்கிறாங்க தேவி. அவனை கண்டுபிடிச்சு அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை நிர்ணயிக்கிறாங்க. அந்த அம்மா தேவி, அதாவது பார்வதி தேவி பட்டினம் அமைத்ததுனால தான் தேவி பட்டினம்னு பேரு. அப்படி ஒரு அது இதிகாசத்தில் கதை இருக்கு அப்படின்னா இல்லை, இப்படி ஒரு புராணத்தில் கதை இருக்கு அப்படின்னு இப்படி ஒரு கதை உண்டு. அதனால தான் ராமராகப்பட்டவர் அவ்விடத்திலே நவபாசானங்களிலால் ஆன அந்த நவகிரகங்களை வழிபட்டு விட்டு பிறகு எங்க வந்தார்? முதல்ல ஒப்பூர்ல வெயில் உகந்த விநாயகரை கும்பிடுறாரு நம்ம பகுதியில். அடுத்து தேவிப்பட்டினத்தில் நவகிரகத்தை வழிபடுறாரு. அடுத்து எங்க வந்தாரு? நம்ம சேதுக்கரைக்கு வந்தார். ஏன்? ஏன்னா இப்போ நம்ம ஊரினுடைய பெருமை என்ன, முதல்ல நம்மளோட பெருமை என்ன, நம்ம இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய பெருமை என்ன, அதனுடைய பூர்வீகம் என்ன. இப்போ என்னைய காட்டிலையும் இங்கே நீங்கள் பிறந்து வளர்ந்தவங்க, உங்களுக்கு நிறையா பேத்துக்கு இந்த விஷயங்கள் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கலாம். ஒரு தெரியாத யாராவது ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு நான் சொல்கிறதுனால தெரிஞ்சது இல்லை, இதை காணொளி மூலமாக எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அவங்க நிறையா படித்தவங்க, விவரமானவங்க எல்லாருமே இருப்பாங்க. இதன் மூலமாக சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சதா நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேதுக்கரையில் இன்றைக்கு வந்து தர்ப்பணங்கள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கடனெல்லாம் தீர்க்கிறாங்க. ஏன் ராமரே அதை வந்து செய்தார். சேதுக்கரையிலே முதல் முதலிலே சீதையை மீட்டுவதற்காக அங்கே பாலம் கட்டப்பட்ட இடம் சேதுக்கரை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாலம் கட்டணும்னா உடனே கட்டிட்டாரா ராமரு பாலம்? இல்லையே. அப்பத்தானே விநாயகரை கும்பிட்டு நவபாசானங்களிலான நவகரங்களை கும்பிட்டு இங்கே நம்ம ஊருக்கு வர்றாரு. அப்படி வந்தவர் 5 நாட்கள் ஆச்சா அந்த பாலம் கட்டி முடிக்க. ஆனால் கட்டுறதுக்கு தண்ணிக்குள்ளே எப்படி வந்து பாலம் கட்ட முடியும்? முடியாது இல்லையா? அப்ப கடல் அரசனை வேண்டுகிறார். அந்த கடல் அரசனை வேண்டி தவம் செய்தாராம் ராமரை. நமக்கெல்லாம் எப்ப தெரியும்? சீதையும் ராமரும் இங்கே வந்தாங்க ராமநாதபுரம் பகுதியில். அதனால சில இடங்களிலே கதை உண்டு பேர் உண்டுன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் ராமனுக்கும் நம்ம ஊர் திருப்புல்லானிக்கு எப்போ தொடர்பு இருக்குது தெரியுமா? ஏன்னா இந்த ஊர் திருப்புல்லானி. ஏன் இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, திருப்புல்லானின்ற மேடையில் இந்த ஊரில் வந்து நிற்கிறதுனால திருப்புல்லானியை பற்றி பேசுகிறேன். அப்போ ராமர் இங்கே வந்து வனவாசம் வந்ததுனால ராமனுக்கும் திருப்புல்லானிக்கும் உறவு ஏற்படவில்லை. ராமர் பிறக்கிறதுக்கு காரணமே திருப்புல்லானி தான். ஏன் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கு நம்ம ஜெகநாதருடைய ஆலயம் இருக்கு இல்லையா திருப்புல்லானியில். இந்த ஜெகநாதருடைய கோவில் எப்போ உருவாச்சு அப்படின்னா, கண்ணுவர், காலவர், அதே மாதிரி புள்ளவர் அப்படின்னு 3 முனிவர்கள் வந்து பெருமாளை வேண்டும் போது ஆதி ஜெகநாதர், ஆதி அப்படின்னா முதல் ஜெகநாதர், முதல் முதலிலே பெருமாளாகப்பட்டவர் ஒரு அரச மரத்தில் இருந்து தோன்றினாரா. இன்னைக்கும் அந்த திருப்புல்லானியில அரச மரம் தான் சலவிருட்சகம். அது பிரம்மதேவனாகப்பட்டவருடைய அருளாலே பிரம்மன் வந்து படைக்க வரும்போது அரச மரமாக வெளிச்சத்தினுடைய பிரகாசமாக பெருமாள் தோன்றினாரு. அதனால அரச மரத்து மூலமா வந்தார் ஜெகநாதர் அப்படின்னு ஒரு கதை உண்டு. இந்த 3 முனிவர்களுக்காக வந்தாங்க அப்படின்னு கதை உண்டு. மொத்தத்தில் அரச மரமா வந்தாரு. பகவத்கீதையிலே மாதங்களிலே நான் மார்கழி என்று சொன்ன அதே கிருஷ்ண பரமாத்மா மரங்களிலே நான் அரச மரம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். அதனால அரச மரமாக வந்தார் ஜெகநாதருடைய ஆலயத்திற்கு. அது மட்டும் கிடையாது, ராவணனுடைய சகோதரனாகிய விபீஷணே ராவன் செய்வது தவறு அப்படின்னு சொல்லி ராமன் இடத்திலே சரணாகதி அடைந்தது எந்த இடம் அப்படின்னா அதுவும் நம்முடைய திருப்புல்லானி என்ற ஜெகநாதருடைய ஆலயத்திலே. கடல் அரசன் மீது ராமன் வந்து காத்திருந்து 3 நாள் நான் தவம் இருந்தோம், நீ வழிவிடலையே அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்பை எடுத்து எய்ய போகும்போது கடல் அரசன் வந்து சரணாகதி அடைந்ததும் எங்கே அப்படின்னா நம்முடைய திருப்புல்லானி என்ற இந்த நம்ம ஊர்ல தான். இதெல்லாம் போதுமா நம்ம ஊர் பெருமை? இன்னும் வேற என்ன பெருமை இருக்கு? எத்தனையோ ஆலயங்கள்ல போய் சாமியை கும்பிட்டோம்னா குழந்தை பிறக்கும்னு சொல்றாங்க. நீங்க என்னம்மா ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ராமருக்கும் திருப்புல்லானிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னீங்களே, அதை பத்தி சொல்லலையே அப்படின்னு கேட்க வருவீங்க இல்லையா? ஏன் இதை சொல்றேன்னா, ராமருடைய அப்பாவாகிய தசரத சக்கரவர்த்தி இந்த ஜெகநாதரை கும்பிட்டு இங்கே கிடைச்ச இந்த பாயாசத்தால் என் புத்திரகாமேஷ்டி யாகமே இங்கே நடத்தினாருன்னு கூட சொல்கிறாங்க. ஒரு கருத்து உண்டு. அயோத்தியில் இருக்காங்க, ஆனால் வந்து திக்கு விஜய வந்தார், அதனால இங்கே வந்து இன்னைக்கு அந்த கோவிலில் வந்து பாயாசம் தான் பிரசாதமாக தர்றாங்களாம்ல. அப்படியா உண்டா? ஆமாம். அப்போ அந்த ஊரில் இன்னைக்கு அந்த பாயாசம், அன்னைக்கு எப்படி ராமன் பரதன் லட்சுமணன் சத்ருகன் 4 பேரும் பிறக்கிறதுக்கு அந்த யாக குண்டத்திலிருந்து வந்த பாயாசத்தை வந்து பிரித்து கொடுத்து அந்த குழந்தைகள் பிறந்துச்சோ, அதே மாதிரி இன்னைக்கும் இந்த ஊரில் இருக்க திருப்புல்லாணி ஜெகநாதருடைய ஆலயத்திலே பிரசாதம் எது அப்படின்னா அது இன்னைக்கும் பாயாசம் தான். அதனால தான் ராமரே பிறந்தார். அப்போ ராமர் பிறக்கிறதுக்கு, ராம் அவதாரம் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஊர் எந்த ஊர்? நம்ம ஊர் திருப்புல்லாணி. அப்போ இது நம்முடைய ஊருக்கு ஒரு பெருமை. நன்றி. இது ஒரு பகுதி. இப்போ திருப்புல்லானின்னு ஒரு பேர் வந்துச்சுல்ல, அதுக்கு ஒரு கதை இருக்கும்ல, ஒரு காரணம் இருக்கும்ல. இப்போ சேது பாலத்தை ராமர் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ இந்த பக்கம் பூரா எப்படி இருந்துச்சுன்னா தர்ப்பை வனமாக இருந்ததா. அப்போ தர்ப்ப புல் வனமாக இருக்கும்போது அந்த தர்ப்பையிலே அமர்ந்துதான் அவர் வந்து தவம் பண்ணாரா, கடலரசன் நினைத்து வரல. அதுக்கப்புறம் தான் பாணம் தொடுக்க போறார், ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி. அப்ப ராமர் புல்லை அணையாக அமைத்து உறங்கினார். அணையாக புல்லை அமைத்து அதிலே தவம் செய்தார். அதனாலதான் நம்ம ஊருக்கு திருப்புல்லணைன்னு பேரு. புல்லணைன்னு சொன்னதை இன்னைக்கு நம்ம மாத்தி திருப்புல்லாணி அப்படின்னு சொல்றோம். அப்படி ஒரு பெருமை மிகுந்த இந்த ஊரு. இந்த ஊருக்கு அப்படி ராமர் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்து, ராமர் சேது பாலம் கட்டுவதற்கு காரணமாக இருந்து, விபீஷ்ணன் வந்து சரணாகதி அடைவதற்கு காரணமாக இருந்து, ராமர் இன்றைக்கும் தர்ப்பச்சயன ராமராக, ராமர் வந்து தர்ப்ப புல்லு மேல படுத்திருக்க கோவில் எது? அதுவும் நம்ம திருப்புல்லாணி தான். அப்படிப்பட்ட பெருமையான ஒரு ஊர். இந்த ஊருக்கு வந்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷம். வருவதற்கு வாய்ப்பளித்த அனைத்து கிராம பொதுமக்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் மற்றும் நன்றி. இங்கே அழைத்து வந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாமா நாடக அமைப்பாளர் திரு எம் ராஜா அவர்களுக்கும் நன்றி, பணிவான வணக்கம். நன்றி நன்றி. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டையும் வேலனை எடுத்து கையோடு வந்தானடி.
கண்கள் இரண்டு வேலனை எடுத்து கையோடு வந்தானடி.
இந்த கண்ணியின் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னானடி. ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் வாராமல் வந்தானடி.
ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதங்கள் வாராமல் வாழ்ந்தானே.
வாராமல் வைத்தவன் பாவை உடனே சேராமல் சென்றானடி, சேராமல் சென்றானடி.
திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன்,
பாடலை நான் கேட்டேன்.
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர்கள் சொன்னாரடி.
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர்கள் சொன்னானடி.
இந்த நாயகன் காணும் ஓலை வடிவில் என்னோடு வந்தானடி. ஆடைகள் திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி.
ஆடைகள் திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி.
மைனவையினை மார்பில் தழுவி வாழின சொன்னானடி, வாழின சொன்னானடி.
திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம்
பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். செல்லாத்தா செல்ல மாறி ஆத்தா சிந்தையில் வந்து அருகை நாடு இல்லாத்தா ஆத்தா
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவி நாடி இல்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாட்டா
கண்ணாத்தா உன்னை காணாட்டா.
இந்த கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. உந்தன் பெருமை இந்த உலகில்
எடுத்து சொல்லாத்தா.
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆத்தா
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா சிந்தையில் வந்து அறிவி நாடி இல்லாத்தா.
அருகை நாடு இல்லாத்தா. தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காயை பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா நாங்க
தேடி வந்த உங்களையே செல்லாத்தா.
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரையை தீர்த்து புட்டு
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கூரையை தீர்த்து புட்டு
வளமான வாழ்வு கோடே மாறி ஆத்தா நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா. உந்தன் பெருமை இந்த உலகில்
எடுத்து சொல்லாட்டா.
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் என்று
என்னன்னு சொல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
செல்லாதா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நான் இல்லாதா ஆத்தா. பசுபால கறந்து புட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசும்பால கலந்து புட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
புற்று நீரே ஊத்த வந்தோம் மாரியாத்தா நாங்க.
புட்டினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து விட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. நல்ல வழிதனையே காட்டி விடு சின்னாத்தா.
உன்ன பெருமையை இந்த உலகு எடுத்து சொன்னாத்தா
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா செல்லாத்தா.
ஆத்தா செல்ல மாரியாத்தா.
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நான் இல்லாத்தா.
கண்ணாத்தா ஒண்ணு காணாட்டா
கண்ணாத்தா உன்னை காணாட்டா கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா எங்கள்
ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.
ஒன்றும் இல்லை. ஏன்னா அம்பாளை பத்தி பாடணும் அப்படின்னா இன்னைக்கு சிவனுக்கு உகந்த இலை எது அப்படின்னா வில்வம். பெருமாளுக்கு உகந்த இலை எது அப்படின்னா அது துளசி. பிள்ளையாருக்கு உகந்தது அப்படின்னா அருகம்புல் போடுறோம், எருக்கலை மாலை போடுறோம், அரளிப்பூ, இந்த மாதிரி எளிமையாக ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் அவருக்கு. ஆஞ்சநேயருக்கு அப்படின்னா அவருக்கு வெண்ணெய் சாத்திரம், செந்தூரம் சாத்துறோம், அவருக்கு துளசி சாத்திரம். ஆனால் இந்த அம்பாள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா மாரியம்மாவாக இருக்கட்டும், காளியம்மாவாக இருக்கட்டும், மந்தையம்மாவாக இருக்கட்டும், எந்த அம்மாவாக இருந்தாலும் வேப்ப இலை. வேப்ப இலை அப்படின்றது கசப்பு பொருள் இல்லையா?
ஆமா, கசப்பு.
கசப்பான ஒரு தன்மை உள்ளது. ஏன் வேப்ப இலைக்கும் இந்த மாரியம்மனுக்கும் இந்த அம்மனுக்கும் வேப்ப இலைக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல இந்த வேப்ப மரம்னா என்ன, இது யாரு, இது எப்படி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கும்ல நிச்சயமா.
யாரு எப்படி வந்துச்சு அப்படின்னு இருக்கும்ல.
ஏன்னா பிரிங்கி அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். இந்த பிரிங்கி முனிவர் என்ன பண்ணார் அப்படின்னா சிவனை தவிர வேற யாரையுமே கும்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கையோடு வாழ்ந்தார். அப்ப பார்வதி அம்மாவுக்கு என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, அண்ணன் சொல்றார் முக்கியமானதை சொல்றாங்க கேளுங்க, இல்லை அவராக தான் சொல்றாரு கேளுங்கன்னு தான் சொல்றாரு. அப்ப அந்த பிரிங்கி முனிவர் பக்கத்துல வந்து இப்படி சிவனை வணங்க வர்றாரு. அப்ப பார்வதி அம்மா என்ன பண்ணாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் இவர் உங்களை மட்டுமே கும்பிடுறாரு, இவர் என்னையும் சேர்த்து தான் சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லி இந்த முறை நானும் உங்க பக்கத்துல நிற்பேன்னு சொல்லி சிவபெருமானுக்கு பக்கத்துல இப்படி தோளோட வந்து ஒட்டி நின்னாங்க. இப்போ ஒட்டி நிக்கையில என்னையும் சேர்த்து தானே சுத்தி வந்தாகணும் அப்படின்னு அந்த அம்மாவோட எண்ணம். ஆனா இவர் என்ன பண்ணாரு, ஒரு வண்டியினுடைய வடிவம் எடுத்து சிவபெருமானுடைய தோலை மட்டும் தொலைச்சு இப்படி சுத்தி வந்து தோளுக்கு பின்னாடி இந்த அம்மா நிற்கிறதுனால இந்த அம்மாவை சுத்தாம அவர் தோலை மட்டும் தொலைச்சு இப்படி சுத்தி போயிட்டார். அப்ப சிவனுக்கு சந்தோஷம், நம்மள மேல இப்படி பாசமா இருக்கானே பிரியமா இருக்கானே அப்படின்னு சொல்லி இவருக்கு சந்தோஷம். ஆனா அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு. அது என்ன, சக்தி இல்லாம உலகத்துல எதுவும் நிலைக்குமா?
அது நினைக்காது.
நீங்களே நான் இல்லாம இருக்க முடியுமா? அப்படி இருக்கையில இவர் வந்து எப்படி உங்களை மட்டும் வழிபடலாம்? அப்ப எனக்கு என்ன மரியாதை இருக்கு? அப்ப என்னைய மதிக்கலையே, என்னைய மதிக்காதவருக்கு நீங்க என்ன இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கணவன் மனைவியினிடத்துல ஒரு சின்ன ஒரு விரிசல் வந்துருச்சு. அப்ப பிரச்சனை வந்தோடனே என்ன ஆயிருச்சு, இந்த அம்மா அவரை விட்டு நீங்கி பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. அங்க சிவபெருமான் மட்டும் கையிலேயே தனித்திருக்கிறார். தனித்திருந்தா என்னதான் இருந்தாலும் சிவபெருமானாவே இருந்தாலும் மனைவி இல்லாம இருந்தா நல்லா இருக்குமா?
ஆமாம், முடியாது, நல்லா இருக்காது.
நல்லா இருக்காதுல்ல.
ஆமாம்,
அப்ப என்ன பண்றாரு, அவர் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கார். அப்ப எல்லா தேவாதி தேவர்கள் எல்லாருமே அவரை கும்பிட்றதுக்காக வரும்போது அப்ப தெய்வ உலகத்திலே ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு பேரு ஆடி. இந்த ஆடின்ற பெண்ணு என்ன பண்றா அப்படின்னா சிவன் மேல கொள்ள பிரியம், ரொம்ப பக்தி. இவ என்ன பண்றா, அந்த பக்தியை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம நம்மளே சக்தியா போய் மாறிடுவோம், அவருக்கு மனைவி ஆயிடுவோம் அப்படின்ற எண்ணத்துல எல்லா தேவர்களும் ஒன்னா போகும்போது இவளும் ஒரு பாம்பினுடைய வடிவம் எடுத்து கையிலைக்குள்ள போயிடுறா.
தெரியாம.
கைலைக்குள்ள போகும்போது பார்வதியாக காட்சி தருகிறாள். சிவன் அப்படின்னு ஒரு குணம் அப்படின்னு பார்த்தோன்னே நம்ம மனைவிதானோ அப்படின்னு நினைச்சிட்டாரு. மறுகணம் புரிஞ்சு போச்சு, வந்திருக்க யாரும் கோவம் வந்துருச்சு அவருக்கு. கோவம் வந்து எப்படி நீ என்னுடைய தேவியினுடைய வடிவத்திலே கையில எப்படி வரலாம், உனக்கு என்ன அவ்வளவு தைரியம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சூலாயுதத்தை எடுத்து ஓங்குறாரு. அப்படி குத்துறதுக்கு ஓங்கும் போது அந்த அம்மா, மன்னிச்சுக்குங்க சுவாமி, நான் தெரியாம வந்துட்டேன், உங்க மேல எனக்கு கொள்ள பிரியம், அன்பு, பாசம், அதை எப்படி காட்டுறதுன்னு எனக்கு தெரியல, அதனால உங்களை பார்த்துக்கணுமே அப்படின்றதுனால அம்மா பார்வதி இல்லையேன்னா அம்மா உருவத்தில் நான் வந்தது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறா. அப்படி மன்னிப்பு கேட்டோன்னா கோபப்பட்ட சிவபெருமான் அந்த அம்மாவை சூலாயுதத்தாலே எந்த தண்டனையும் கொடுக்காம நீ பூ உலகத்திலே ஒரு கசப்புள்ள மரமாக பிறப்பாயின்னு சாபத்தை கொடுத்துட்டார். அப்ப கசப்புள்ள மரமா பிறப்பாயின்னு ஆடிக்கு சாபம் கொடுத்தோன்னே அந்த அம்மா திருப்பி வருந்தி வேண்டி கேட்டு அழுது தொழுது சிவனிடத்திலே முறையிடும் போது எல்லா முனிவர்களும் சரி விடுங்க, அந்த அம்மாவுக்கு உங்க மேல இருந்த பாசத்துக்கு என்ன பேர் வைக்குதுன்னு தெரியாம அப்படி வந்துருச்சு, அதனால அந்த அம்மாவுக்கு ஒரு மன்னிப்பு கொடுங்க அப்படின்னும் போது அப்ப என்னாச்சு, ஒரு சாபம் எல்லா மக்களுக்கும் நல்லதா மாறுது. எப்படி நல்லதா மாறுது? இன்னைக்கு வேப்ப மரத்தை எடுத்துங்க, வேப்ப மர இலையிலிருந்து, காயிலிருந்து, பூவுல இருந்து, பழத்துல இருந்து, பட்டையிலிருந்து, வேப்ப மர கொட்டையிலிருந்து அத்தனையுமே மருத்துவ குணமாக நமக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லை, என்னுடைய மனைவிக்கு உகந்த பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம சொல்றாரு பாருங்க, கோச்சிக்கிட்டு போயிருச்சு அந்த அம்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உலகத்துல எல்லாருமே இப்போ நாங்கள் பெண்ணுக்கு உரிமை கொடுத்துருக்கோம் உரிமை கொடுத்துருக்கோன்றாங்க. முதல்ல பெண்ணுக்கு உரிமை கொடுத்தவர் யாரு? எங்கள் அப்பையும் சிவன் தான் கொடுத்துருக்காரு.
அடடடடா.
பாதி இடமா அவர் தான் கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம்
மனைவி தன்னோட இல்லாத நேரத்தில் கூட அந்த பெண்ணை தனக்கு உகந்த இலையாக அவர் இருக்க சொல்லலை, என்னுடைய மனைவிக்கு உகந்த இலையாக வேப்பிலையாக நீ பூ உலகிலே உன்னுடைய பேர்லையே பூலோகத்தில் ஒரு மாதம் வரும், அது ஆடி மாதம்.
ஆமாம்.
அந்த அம்மா பேர் ஆடி, அதனால தான் ஆடி மாதம் வருது. அந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தமாக மாதம் மாதம் மாறியது.
அந்த மாதத்திலே சிவனுடைய சாபத்தால் பூவுலகத்தில் அந்த வேப்ப மரமாக வந்த ஆடி என்ற பெண்ணை இன்னைக்கு அம்பாளுக்கு உரிய இலையாக பயன்படுத்தி மருத்துவ இலையாகவும் நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கிறோம். இதனால தான் வேப்ப மரம் வந்துச்சு சிவனுடைய சாபத்தால். அதனால தான் அது சக்திக்கு உரிய இலையாகவும் மாறியது. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கதை இருக்கும், ஒரு காரணம் இருக்கும். அதனால தான் அம்பாளை பற்றி ஒரு பாட்டு பாடினேன். இது ஒரு கதை. இப்போ ஏன் கதையை சொல்லணும்ல? ஏன்னா பாலை நெய்தல் முல்லை மருத குறிஞ்சி என்ற ஐவங்க நிலங்களிலே இந்த குறிஞ்சலத்தை பெருமாளித்து வரும் நம்பி தலைவனுக்கு வள்ளி என்ற பெயர் மகளாக வளர்க்கப்பட்டு இங்கே நான் வாழ்ந்து வருகின்றேன். இன்று என்னுடைய தந்தை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி நான் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து விட்டு சென்று விட்டார். வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தோழிகளை காணவில்லை. வருவார்கள், அவர்கள் வரும் வரை எதிர்பார்ப்போம். தோழி வருவாங்க, யார் வருவாங்க? இல்லை இல்லை, அடுத்து எதிர்பார்ப்பு சகோதரிக்கு வேற யாரும் வர்றாங்களா இன்னும் அப்படின்னு.